நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தாமோதரன். இந்த வாரம் வந்து பூர்ணி மாடு ரெண்டு மாடு வந்துருந்துச்சு. சூப்பர் மாடு, நல்ல பிறவி. பொதுவாக மேலூர் சந்தைக்கு பூர்ணி மாடே வராது, என்னன்னு தெரில, இந்த வாரம் வந்துருந்துச்சு. நம்ம இந்த வாரம் பால் மாடு கொண்டு போயிருந்தோம், மாமாவோட மாடு விற்கிறதுக்காக. சரி விற்றுட்டு பொறுமையாக வீடியோ எடுப்போம், ஏன்னா நம்ம விற்கிறதுக்கு எப்படி லேட்டாகும், அதுக்குள்ளே நிறையா மாடு வந்துடும், எல்லா மாடும் எப்படி வீடியோ எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்ற காரணத்தினால விற்றுட்டு பொறுமையாக ஒரு பதினோரு மணி அந்த ரேஞ்சில் போய் வீடியோ எடுக்க போனோம் உள்ளே. அப்போ உள்ளே போனப்போ எந்தெந்த மாடு இருந்துச்சுன்றதை அந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அப்படி ஏதாவது தவறு இருந்தால் அதில் ஒரு கமெண்ட்டை போட்டு விட்ருங்க. இந்த மாடு வந்து வண்டி மாடு தான். பொதுவாக அந்த வாரம் பெரிய அளவில் காளையெல்லாம் வரல, ஒரு சில காளைகள் தான் இருந்துச்சு. இப்போ பதினோரு மணி அளவுலேயே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு மாடுகள்லாம். என்னன்னு தெரில, இந்த வாரம் அந்த ஆடிப்பெருக்கோ என்னமோ ஒன்று சொல்லுவாங்கள்ல, அது சரியாக தெரில. அதனால எதுவும் காரணத்தால் கொண்டு வரலையா இல்லை வேறு ஏதோ ரீசனாக என்னன்னு தெரில. இந்த மாதிரி நல்லா படபடன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வண்டி மாடு. என்ன கணக்கு வழக்குன்னு தெரில, நல்லா வேகமாக இருக்குது மாடு. பொதுவாகவே வண்டி மாட்டில் வந்து வெறுக்கு ரொம்பவே இருக்கும். ஏன்னா வண்டி பூட்டி அதை விட்டதுமே அப்படியே சிட்டாக பறந்துடும். நிறையா பந்தயத்தில் பார்த்துருப்பீங்க நீங்களே. அது மாடு நகர்ற வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு தான் நிற்பாங்க. ஏன்னா அது மாடு வந்து கட்டுக்கடங்காத ஒரு வீரத்தில் இருக்கும், வேகத்துலேயும் இருக்கும். அப்போ வந்து மாடு டக்குன்னு முன்னாடி போகணுன்றதுக்காக, முன்னாடி போகணுன்னு இல்லை, விட்டால் போதுன்ற கான்செப்டில் மாடு ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால் பிடிச்சிருப்பாங்க. அதனால் பொதுவாகவே வண்டி மாடு எல்லாமே ஒரு படபடன்ற ஒரு வேகமாக தான் இருக்கும். இந்த இந்த மாடுகள்லாம் வாங்கி கட்டியிருந்தாங்க. நிறையா மாடு வந்துருந்துச்சு. ஆனால் பூராமே இந்த கிராஸு பால் மாடு அந்த மாதிரிலாம் வாங்கி கட்டியிருந்தாங்க. என்ன கணக்கு வழக்குன்னு தெரில. இந்த இந்த மாடுலாம் திமிழில் ஒரு மாதிரி வெள்ளையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து மரம் கிடையாது, லைட்டாக அந்த ஒரு சொறி மாதிரி வரும் மாடுகளுக்கு. நம்ம ஒழுங்காக மாடுகளை குளிப்பாட்டலைன்னா திமிழில் வந்து அப்படியே அந்த அழுக்கு சேர சேர மாடு எதுலையாவது போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கும். அந்த டயத்தில் முடி உதிர ஆரம்பிக்கும். முடி உதிர்ந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்க அப்படியே அந்த சொறி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி மாடோட உடம்பு ஃபுல்லாக வந்துடும். நம்மகிட்ட ஒரு மாடு வியாபாரத்துக்கு வந்துச்சு, அந்த மாட்டுக்கு அப்படி தான் இருந்துச்சு. அதை கொண்டு போய் ஒரு வேடிக்கையில் அவுத்து பார்த்தோம். மாடு ஒன்றும் அந்தளவுக்கு ரிசல்ட்டு நல்லா இல்லை. பொதுவாக அந்த சொறி வந்தாலே மாடு வந்து தேய்ச்சி கொடுத்தா விட்டுரும், அப்படி இல்லைன்னா அதே போய் எதையாவது ஒரு இதில் தேய்ச்சிக்கிட்டே இருக்கும். அப்படின்றப்போ ஒரு வீரர் வந்து அது திமிலை வந்து இப்படி கட்டி அணைக்கிறாங்கன்றப்ப அதுக்கு வந்து அந்த சுருக்குன்னுலாம் இருக்காது, வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சுகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் மாடே வீரரை கட்டிக்கோங்க, அந்த இங்கே ஏறிக்கோங்க, நான் அந்த எல்லையில் போய் உங்களை இறக்கி விட்றேன், பத்து ரூபா பாஞ்சு ரூபாலாம் தரவேன் நான் சேர் ஆட்டோவில் மாதிரின்னு சொல்லி மாடு இங்கேருந்து தூக்கிட்டு போய் அங்கே இறக்கி விட்டு பாய் பாய் போயிட்டு வரேன்ட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் மாடு வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன இது கூட நம்ம வந்து களத்தில் தோல்வி அடைகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். இந்த சரியான தலை, சூப்பர் தலை அந்த மாட்டுக்கு. இந்த இந்த மாடு என்னமோ டேப்பெல்லாம் சுற்றி இருந்தாங்க, மண் இதில் போட்டு குத்திக்கிட்டே இருக்கும் போல். அந்த இந்த மாதிரி மாடு மண் குத்திக்கிட்டே இருக்கும்போது கீழே கல் இருக்கும், கட்டை இருக்கும். அந்த மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும்போது கொம்பு தேஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாடு வந்து உள்ளே கொடுத்து அப்படியே கொம்பே உடச்சிரும். மொதல் எங்கள் ஊரில் ஒரு கோயில் மாடு இருந்துச்சு, அதை வந்து பொரட்டா காளைன்னு சொல்லுவாங்க, நல்ல வெள்ளை அய்யனார் கோயில் காளை. அதெல்லாம் அப்படி தான் ஒரு தடவை மண் குத்துறேன்னு பட்டிய கல், அதுனா உடகல் கிடந்திருக்கு, அது தெரியாமல் அதை வாட்டு குத்தி விளாண்டுட்டாங்க.
விளாண்டா சொட்டுன்னு ஒரு கொம்பே ஒடிஞ்சு வச்சு அப்புறம் ஒன்றரை கொம்பாகவே தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் அந்த கோயில் காளைன்ற அந்த கெத்து வந்து அது கடைசி வரையும் குறையவே இல்லை. ரொம்ப வருஷம் இருந்துச்சு. அது பேப்பர்லலாம் வந்திருக்கு பொரட்டா காளைன்னு சொல்லி. பொரோட்டா தான் வாங்க கடையில் போய் பொரோட்டாலாம் வாங்கி தின்னுட்டு ஜாலியாக தெரியும். ஊர் கோயில் காளையில் அது ஒரு கெத்தான காளை எங்கள் ஊரில் இருந்தது. அந்த காளைக்கு அடுத்து அந்தளவுக்கு ஒரு கெத்தான காளை வந்து இப்போ இருக்கா என்னன்னு கேட்டால் அந்தளவுக்கு எனக்கு சொல்ல தெரில எந்த அளவுக்குன்னு. இது வந்து கெடேரி கண்டு, நல்ல கண்டு தான், என்னன்னு தெரில. ஆனால் கொம்பு வராது அதுக்கு, அளவு கொம்பாக தான் இருக்கும். ரொம்ப சின்ன கொம்பாக இருக்கும், கொம்பு பத்தாத மாடு. மாடாச்சுனாலுமே கொம்பு அவ்வளோதான் இருக்கும். சரி இந்த பசு மாடுகள்லாம் போய் பார்ப்போம் அப்படின்னு உள்ளே போய்க்கிருந்தேன். அப்போது ஒரு தம்பி, அண்ணே யூடியூப் சேனலா அப்படின்னு கேட்டார். ஆமான்னு சொல்லிட்டு அப்படியே நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. சரி சேனல் பேர்லாம் கேட்டார். சரின்னு சொல்லிவிட்டு வீடியோ போடுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளும் வீடியோ எடுத்துகிட்டு சரின்னு கிளம்பியாச்சு. அப்போ அந்த தம்பி அண்ணே ஹாய் சொல்கிறேன் அப்படின்னாரு. ரைட்டு தம்பி நல்லா சொல்லுங்கள் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இந்த இந்த மாடுகள்லாம் பார்த்தோம். நாட்டு மாடு தான், நல்ல கொம்படியான மாடு. பாவம் என்னன்னு தெரில. இன்னொன்று வந்து விற்பனைக்கெல்லாம் நிறைய பேர் போட்டு விட்றாங்க நெட்டு இதிலெல்லாம். அப்போ வந்து என்னென்னா மாடு கண்டு அப்படின்னு போடுறாங்க. கடைசி கண்டு வீட்டில் பிறந்த கண்டுன்றனால அதை அவங்களுக்கு கொடுக்க மனசு வரல. அதனால் அண்ணே மாடு மட்டும் கொடுத்துருவோனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொதுவாக மாடுகளை மட்டும் நம்ம கொடுத்தாலுமே வளர்க்குறவங்க வந்து இந்த மாதிரி சந்தையில் கொண்டு விற்றுருவாங்க. கண்டு மாடாக இருந்தால் தான் பால் கறக்க அந்த மாதிரி காரணங்களுக்காக வச்சுக்கிடுவாங்க. மற்றபடி நம்ம வெறுமனே மாடு மட்டும்னு கொடுக்கும்போது அதை வந்து அவங்க அங்கிட்டு எப்படியும் ஏழு எட்டு மாதம் சும்மா நம்ம வளர்க்கணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொண்டு போய் சந்தையில் தான் விற்பாங்க. ஆனால் அந்த சும்மா வளர்க்கணுமே நினைக்கிறவங்களுக்கு தெரியாது, ஒரு நாலஞ்சு மாதம் அந்த மாட்டில் இருந்தால் பாலை கறந்து நம்ம குடித்தோம் அப்படின்றது. என்னதே அதுக்கு நம்ம தீவனம் காசு செலவழித்து போட்டு தான் நம்ம பால் குடிக்கிறோம்னாலுமே அதோட பாலை தான் நம்ம அதுகிட்ட அது பெர்மிஷன் கொடுக்காம தான் நம்ம எடுத்து குடிக்கிறோம். அது என்ன தான் கறக்க நின்றாலுமே அது வேறு வழி இல்லாமல் தான் நிற்கும். ஏன்னா அது கண்டை குடிக்க விட்டு அதை பாலை இறக்க விட்டு தான் நம்ம கறந்து குடிக்கிறோம். அப்படின்றப்ப நம்ம அஞ்சு மாதம் ஆறு மாதம் பால் கொடுத்த மாடை போய் இப்படி நம்ம மேற்கொண்டு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வளர்க்கணுமேன்ற ஒரு காரணத்துக்காக போய் விற்கிறது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல். இப்போ எங்களை மாதிரி மெயினான சிட்டி மதுரைக்குள்ளே இருக்கோம். மதுரைக்குள்ளெலாம் வண்டி போக்குவரத்து ரொம்ப போக்குவரத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி காரணங்களால் நீங்கள் வந்து ரோட்டில் அவுத்து விட முடியலை அப்படின்னு கொண்டு வந்து விற்கிறீங்கன்னா அது ஒரு மாதிரி, நம்மளால் கட்டி போட்டு வளர்க்க முடியாது, தீவனம் செலவு பண்ண முடியலன்ற மாதிரி. இப்போ கிராமத்தில் இருக்கவங்களுமே முக்கால்வாசி ஆறு ஏழு மாதம் சும்மா வளர்க்கணுமேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கவங்களாம் கொஞ்சம் அவுத்து விட்டால் கூட மாடு தெளிஞ்சுக்கிறோம், நல்லா ரெடி ஆயிரும். இந்த வண்டி மாடுகள்லாம் நிறையா மாடு வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம போகிறதுக்கு முன்னாடியே எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க, கறிக்கு போயிடுச்சு. என்னன்னு தெரில. அப்புறம் ஒரு சின்ன மாடு வந்து ஒரு மாடு வேகமாக இருந்துச்சு, அதை வந்து விலை பேசிக்கிருந்தாங்க ஒருத்தவங்க. அப்போ வந்து இப்போ பொதுவாக வெளியே போய் ஒரு வண்டி மாடு எடுத்தோம்னா வந்து லட்சக்கணக்குகளை போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து எடுக்கிறோன்றப்ப இப்போ ஒரு இப்போ அந்த மஞ்சவட்டு மாடு வந்து நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு விற்கும். இதே மாதிரி அந்த வண்டி மாடு இருக்குன்னா அதுவுமே கிட்டத்தட்ட கறிக்காரவங்க வந்து அந்த நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் வாங்கி கட்டுறாங்க.
அப்படின்றப்ப வண்டி மாடு மொத மொதல் எடுத்து ஓட்டணும், பந்தயம்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, ஓட்டி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி சந்தையில் எடுக்கலாம். அந்த இந்த ரெண்டு மரக்காலையுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த இந்த காலை பாருங்கள், நல்ல பிறவி, நல்ல காது இருக்காத மாடு, நல்ல வட்டத்தில் வடவடன்னு இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாடெல்லாம் யாராவது வாங்கி வளர்க்கலாம். எப்படியும் ஒரு நாலு பல்லுலேருந்து ஆறு பல்லு தான் இருக்கும். அதிகபட்சம் ஆறு பல்லு இருக்கும், எட்டு பல்லு சேர்ந்துருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு வேளை பார்க்குறவங்க இது எட்டு பல்லாக இருக்கும், நான் சொல்கிறது தப்பு அப்படின்னா அதை கமெண்ட்டில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சூப்பர் மூஞ்சியாக இருந்துச்சு இந்த மாடு. என்ன பண்ணுறது, மாடு போயிடுச்சு, அவ்வளோதான். இந்த மாடு தான் சொன்னேன், நல்லா பெரிய மாடுன்னு சொன்னேன்ல, காதெல்லாம் வெட்டாமல் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க மாடு, சூப்பர் மாடாக இருக்குது. சும்மா நம்ம நிற்கிறப்ப நம்மளை ஓடியாந்து ஓடியாந்து குத்துது. கட்டையில் இங்கே பாஞ்சிருந்தால் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க, பாவம். இங்கே சந்தைக்குள்ளே பூரா வேறு பாயுது. இந்த இந்த மாடு தலையே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. போய் பக்கத்தில் போய் பார்த்தா மூக்கணாங்கரெலாம் ஏறி அங்கே பாருங்க, மூக்கணாங்கர் எங்கே கிடக்கு பாருங்க, விட்டால் கண்ணுக்கு போயிடும் போல். பொதுவாக மூக்கணாங்கர் ஏறுறது எல்லாமே கேடி மாடுகளுக்கு தான் ஏறும். இந்த இந்த பசுவை பாருங்கள், சூப்பர் பசுவாக இருக்குது பார்த்தீங்களா. நல்ல தலை, கண்ணு ஒரு டிசைனாக இருந்துச்சு. மாடு வந்து நல்ல லட்சணமான மாடு, எந்த குறையுமே சொல்ல முடியாது. அப்புறம் அந்த கேடி மாடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கேடி மாடு வந்து மூக்கணாங்கர் ஏறுறதுக்கு என்ன காரணம்னா, அது ரொம்ப ஆட்டம் போடும்ல, அங்கிட்டு இங்கிட்டு தப்பும் விழுகும், கயிறை இழுக்கும் வைக்கும்.
முடியாத பசு.
அப்போ அந்த கயிறு வந்து உள்ளே இருக்க அந்த மூக்கு தண்டை வந்து அறுத்துக்கிட்டே இருக்கும். அது எந்த அளவுக்கு சேட்டை பண்ணுதோ அது அதுக்கு தான் ஆபத்தாக முடியும். ஆனால் அந்த மாடுகளுக்கு அது தெரியாது. அதனால் மூக்கு அறுத்து மேலே ஏறிக்கிட்டே போகும். ஒரு அளவுக்கு மேலே போச்சுன்னா எப்படி சொல்கிறது, மாடு சுத்தமாக நம்மளுக்கு அடங்கவும் அடங்காது. அது மூக்குமே நல்லா அறுத்து மேலே வரைக்கும் ஏறிடும். இப்போ என்னன்னு தெரில, ஒரு நாலஞ்சு நாளாக மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை காலம் வந்துருச்சா இல்லை என்ன கணக்கு வழக்குன்னு தெரில. உங்கள் ஏரியாவில் மழை எப்படி பெய்யுது, நல்லா பெய்யுதா? மாட்டுக்கு புல்லெல்லாம் தழைஞ்சிருக்கா? உங்கள் வயக்காடுகள்லாம் ஆடுகள்லாம் நல்லா மேயுதா? இந்த மழை காலத்தில் வந்து நம்ம மாடுகளை எப்படி பராமரிக்கிறது என்னன்னு ஒரு வீடியோ வந்து எல்லார்ட்டையும் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். நல்லபடியாக டீட்டெயில்ஸ் கிடச்சிச்சின்னா நம்மளுக்கும் தெரிஞ்சதை வச்சு அதை வச்சு ஒரு வீடியோ போடலான்னு பார்க்குறேன். ஓகேன்னா கமெண்ட்டில் போ வீடியோ போடுங்கன்ற மாதிரி போட்டு விடுங்க. இந்த இந்த காலை வந்து ரெண்டு கேரில் கட்டியிருந்தாங்க, ரொம்ப பாய்ச்சல் அதிகமாக இருந்துச்சு. சரின்ட்டு இந்த அந்த கெடேரியை பார்த்தீங்களா, அங்கிட்டு இருக்கு பாருங்கள், அரை முகம் மட்டும் தெரியுது பார்த்தீங்களா. அதை முன்னாடி இருந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பர் கெடேரி, நல்லா பல்லு போடுற தரம். இந்த மாதிரி வளர்ப்புக்காரவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து வளர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் எடையாக இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு போயிட்டு கிறங்கி தெளியும், மற்றபடி கண்டில் எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. சூப்பராக இருந்துச்சு கண்டு. இந்த பொடி பொடி கண்டுகளுமே நிறையா வந்துருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிங்க, அண்ணே ஒரு அண்ணன் கூட கேட்டார், அண்ணே இந்த மாதிரி கறிக்கு போகிற மாடு வந்தால் எனக்கு சொல்லுங்கண்ணே, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ அந்த அண்ணன்ட்டு இதைத்தான் நான் சொன்னேன், நம்மகிட்ட வந்து யாருமே கறிக்கு போகிற மாடை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து வியாபாரி கிடையாது, நம்ம வந்து சம்சாரி. மேலூர் போகும்போது இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறோம். அதே மாதிரி கறிக்கு போகிற மாடு வந்து வந்தால் சொல்லுங்கள், வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கோங்க, அதில் ஃபோட்டோ எடுத்து போடுங்க, உடனே மாடை விற்றுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த சந்தையில் வந்து ஸ்பாட்டில் வாங்கினா தான் வாங்க முடியும். மற்றபடி கறிக்கு போயிடுச்சுன்னா அந்த மாட்டோட தகுதியை விட அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் கூட கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அது வந்து நம்மளுக்கு நம்ம திறமை தான். அங்கே நம்ம நேரில் இருந்தோம்னா வாங்கிக்கலாம். மற்றபடி அதில் ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டு வச்சு அந்த மாதிரி வாங்குறது கஷ்டம்.
அதே மாதிரி ஒரு அண்ணன் கேட்டாங்க, அண்ணே நான் உங்களுக்கு ரூபா போட்டு விட்டா நீங்கள் அங்கே போயிட்டு ஃபோட்டோ போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு ரூபா போட்டு விட்றேன், நீங்கள் வாங்கி தரீங்களான்ற மாதிரி கேட்டீங்க. அந்த மாதிரி பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒன்றும் உன் நிஜத்தில், அதாவது உண்மையை சொல்லணும்னா நீங்கள் நேரில் மாடை பார்த்து, மாடை கையில் பிடிச்சி பார்த்து, மாடை பல்லை பார்த்து, மாடு கொம்பு எப்படி இருக்குது, மாடோட உடலில் எதுவும் குறை எலும்பு கிடக்கா, சுழி கிடக்கா என்னன்னு பார்த்து மாடு வாங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் யாருக்குமே இது வரைக்கும் மாடு வந்து வாங்கி கொடுத்ததே கிடையாது. யாராவது கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா வேணால் அதை நான் வந்து அண்ணே இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்கண்ணே, அதை பாருங்கண்ணே, உங்களுக்கு பிடிச்சா நம்பர் தரேன், பேசிக்கோங்கண்ணே, வாங்கிக்கோங்கண்ணேன்னு வேணால் சொல்லியிருக்கேன். இன்னும் அந்தளவுக்கு நம்ம ரீச் பண்ணல மாடு வாங்கி தர அளவுக்கு. கூடிய சீக்கிரம் அந்த செயலும் பண்ணலான்னு இருக்கேன். யாராவது கேட்டாங்கன்னா, அப்படி இல்லை நாங்களும் மேலூர் வர்றோம் அப்படின்ற மாதிரி யாராவது கமெண்ட் போட்டிங்கன்னா, மேலூர் வந்தீங்கன்னா நான் அங்கே இருந்தேன்னா என்னோடய கணிப்புக்கு அண்ணே இந்த மாடு நல்ல மாடுண்ணே, இது நல்ல மாடுண்ணேன்னு வேணால் என்னால் சொல்ல முடியும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தப்பு எதுவும் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். போயிட்டு வரேன், பாய்.